இந்த அன்பே சிவம்னு ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்துல ஒரு டயலாக் உண்டு. சமீபமாக அதை நான் அந்த சோசியல் மீடியால கூட அதிகமா பார்த்தேன். வாழ்க்கை என்பது அடுத்த நொடிக்கு சேர்த்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் என்னன்னு நமக்கு தெரிகிறதே கிடையாது. நாம் என்ன நினைச்சுக்கணும், வாழ்க்கை முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இப்படி ஸ்டார்ட் ஆகணும், இப்படி பயணப்படணும், இப்படி மூவ் ஆகணும், இப்படி முடியணும், இதுக்கு இது நடக்கணும், இது நடக்கணும், இது நடக்கணும். அப்ப இந்த கண்டிஷன்ஸ்க்கு உட்பட்டு ஒரு வாழ்க்கையை நீங்க கட்டுப்படுத்த முயற்சிக்கிற போது எழக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் தான் தொண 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 நம்மளே நாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. வர்றவன் போறவெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி செய்யற, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்கறதுடைய கேள்வியின் பின்னணியில இருக்கிறது என்னன்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஏன் நான் சொன்னபடி நீ செய்யல அப்படிங்கிறது தான். ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்பது என்பது அவர் ஏன் அப்படி செய்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்வி அல்ல. நான் வாழ்க்கையை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற முனைகிறேன், அல்லது என்னை சார்ந்த மனிதர்களை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற முனைகிறேன். அவர்கள் நான் வைத்திருக்கக்கூடிய அந்த கோட் ஆஃப் கான்டாக்டுக்குள்ள இல்லைன்னா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ற, என்ன காரணம், உனக்கு எதுவும் வருத்தமா இல்ல கவலையா, அல்லது வந்து நான் செய்வது உனக்கு பிடிக்கவில்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்வி அல்ல. என் கட்டுப்பாட்டை மீறி நீ வெளியில ஏன் போறங்கிறதுக்கான கேள்விதான் அந்த கேள்வி. ஏன் இப்படி பண்ற, ஏன் இப்படி செய்யற அப்படிங்கிற. அப்ப நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, வாழ்க்கையை முழுக்க முழுக்க உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க நினைக்கிறீங்க. அப்படி இருக்காது வாழ்க்கை. வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தால் இந்த வாழ்க்கையில எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. What is going to happen next அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பதுதான் வாழ்வின் அதிபுத்தி பெரிய சுவாரஸ்யமே. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அடுத்து கெட்டதுதான் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அடுத்து கெட்டதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறப்ப ஏற்படக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அதுதான் என்ன பண்ணுது, எல்லா கேள்வியும் கேட்க வச்சுக்கிட்டே இருக்கு. ஏன் பண்ற, எதுக்கு பண்ற, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செய்யற. இந்த வார்த்தை அடிக்கடி நம்ம வீடுகளுக்கு வரும். நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க. அப்ப இந்த உலகத்துல எல்லாமே எனக்கு தான் சரியா தெரியுங்கிற ஈகோ இருக்கிற வரைக்கும், வாழ்க்கையை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை முழுக்க தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து நடக்க போது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிற மனிதர்கள் எப்போதும் இவ்வளவு நெருக்கடிக்கு ஆளாவதே கிடையாது. நாம எப்போதும் எதுவும்